அம்மா,
என்னம்மா?
என்னம்மா பண்ணிட்டு இருக்க? சமைச்சிட்டு இருக்கியா?
ம், வேண்டாம், நீயே சென்னையிலேருந்து வந்திருக்க, போய் ஓய்வு எடுத்துக்கோ.
நான் ஏதாவது ஒத்தாசை பண்ணவா?
எல்லா வேலையும் முடிஞ்சு கொடுத்து நான் இப்போ வந்துடுறேன்.
சரிம்மா.
நான் மோஸ்துதிக்காக சொல்லலை, பெத்த தகப்பனாரை பற்றி பெருமையாக பேசிண்டு அவள் பண்ணுற பிஸ்னஸில் உறுதுணையாக இருக்கிறதுங்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். எல்லா குழந்தைகளும் உங்களை மாதிரி இருக்கிறது இல்லை. சில குழந்தைகள்லாம் மனசில் எதை எதையோ நினச்சிண்டு அப்பாவோட தொழிலுக்கு மரியாதை கொடுக்காம தனக்கு தான் எல்லாம் தெரியுங்கிற மாதிரி நடந்துக்கிறா. அவளை பார்க்கும்போது நீங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கேள். உங்களை நினச்சா எனக்கு பெருமையாக இருக்குது. நீங்கள் நன்னா சேவமாக இருக்கணும்.
எல்லாம் உங்கள் ஆசீர்வாதம் மாமா.
ஆ, என்ன கோதை கோயிலுக்கு புறப்பட்டியா?
ஆ,
இப்போ தான் போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வர போகிறேன்னு சொன்னேன், அதுக்குள்ளே மாற்றிட்டு வந்துட்டியா? எள்ளுன்னா எண்ணெயா இருக்காவ. உன்னுடைய சுறுசுறுப்பு எல்லா பொம்முனாட்டிக்கிட்டும் இருந்துட்டா வேலையும் சீக்கிரம் முடியும், நேரமும் மிச்சமாகும்.
அது சரி மாமா, எங்க அண்ணா எப்படி பேசுறார், பழகுறார்?
ம், அண்ணா சொல்லிட்ட பேச்சு குறைச்சலா இருக்குமா? எல்லாரையும் கவர்ந்து இழுத்துறார் உங்க அண்ணா அமுதன். நீ தான் பரோபகாரி கெட்டிக்காரின்னு நினைச்சேன், உங்க அண்ணாவும் உன்ன மாதிரியே இருக்காரே. ஒரு தாய் மக்கள்னு சும்மாவா சொல்றா? உங்களை பெற்று வளர்த்து ஆளாக்குன உங்க தகப்பனார் தாயாரை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்கு எனக்கு. இன்னும் என்னால் பார்க்க முடியலை. எதுக்கோ பெருமாள் தள்ளி போட்டுட்டே போறார். பார்த்துருவேன், சீக்கிரம் பார்த்துருவேன்.
கவலைப்படாதீங்க மாமா, கூடிய சீக்கிரம் நீங்க எங்க அப்பா அம்மாவை பார்க்கறதுக்கு சந்தர்ப்பம் வரும்.
ம், வரணும். அந்த சந்தர்ப்பத்துக்காக தான் நான் காத்துட்டு இருக்கேன். ஆமாம், கோயிலுக்கு புறப்படல நேரம் ஆகிட்டே இருக்கேன்.
ஆ, ஒரு நிமிஷம், நான் போய் சாரா அழிச்சுன்னு வந்துடுறேன்.
சாரா அம்மா கூட அடுப்படியில் ஒத்தாசையாக இருக்கா, போய் கூட்டுன்னு வா.
ஓ சரி.
ஆ.
மாமி, என்ன சமையல் மனம் கூட வரைக்கும் கமகமான தூக்குறது? வெத்த குழம்பு பண்றீங்களா?
ஆமா கோதை.
ஏமா இவாத்துல எல்லாரும் எல்லாத்தையும் மாத்தி மாத்தி சொல்றா? பேரை மாத்தி சொல்றா, இப்ப உறவை மாத்தி சொல்றா. அத்தைன்னு அழகா உறவோடு கூப்பிடன்னு சொல்ல வந்தேன்.
என்னடி சொல்ற?
அம்மா, உன் தம்பியோட பொண்ணு தானே கோதை, உன்னை அத்தனை கூப்பிடலாமே, எதுக்கு மாமின்னு கூப்பிடணும்?
மெதுவா பேசு, அப்பா இருக்காரு.
அப்பா அங்க கூடத்துல தானே உட்காந்துட்டு இருக்கார், பக்கத்துல அத்தையும் இல்ல. ஏன் கோதை, நீ தைரியமா அத்தனை கூப்பிடலால, எதுக்கு மாமின்னு கூப்பிட்டுண்டு?
ஏய் சும்மா இரு.
பயப்படாதம்மா, லக்ஷ்மி அக்கா எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லிட்டா. கோதை, நீயும் பயப்படாத. நான் இத பத்தி அப்பா கிட்டயும் அத்தை கிட்டயும் எதுவும் பேச மாட்டேன். நம்ம ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேரணுங்கிறது தான் என்னோட ஆசையும்.
Thanks சாரா. அத்தை, நான் கோயிலுக்கு புறப்படுறேன். சாராவையும் அழைச்சின்னு போறேன்.
தாராளமா அழைச்சிட்டு போ.
மன்னிச்சிரு கோதை, நீங்கெல்லாம் போயிட்டு வாங்கோ, நான் அம்மா கூடயே இருக்கேன்.
சரி.
என்னம்மா சாரா வரலையா?
அவ அவங்க அம்மாவோட இருக்கணும்னு ஆசைப்படுறா.
அது சரி, ஊர்லேருந்து வந்திருக்கா, அம்மா கூட இருக்கணும்னு ஆசை இருக்கும் இல்லையா? ஆ சரி, நாம் கோயிலுக்கு போயிட்டு வந்துருவோமா?
ஆ ஆமாம் ஆமாம், ஒரு நிமிஷம்.
ஆ
எங்கள் அண்ணன் அமுதனுக்கு சென்னையில் கொஞ்சம் வேலை இருக்கான்.
ஓ,
அதனால பெருமாள் சேவிச்சுட்டு அப்படியே புறப்படலான் இருக்கார்.
உடனே புறப்படுறீங்களா?
ஆமாம் மாமா,
அது சரி, நீங்களாம் பட்டணத்து வாசிகள், திடீர் திடீர்னு வேலை வரும் இல்லையா? உங்கள் வேலையை நாங்கள் கிடக்கூடாது. ஆ அப்போ நாம் போவோமா?
ஆ சரி மாமா.
விஜயா,
ஆ வரேன்னா. வா. என்னண்ணா?
அமுதனுக்கு ஏதோ அர்ஜென்ட்டாக வேலை இருக்கா மெட்ராஸில், சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு அப்படியே ஊருக்கு கிளம்புறேங்கிறார்.
ம், வந்தப்போ கோதை என்கிட்ட சொல்லிட்டாண்ணா.
அப்படியா?
ம்,
சரி சரி.
நான் வரேன் மாமே.
சரி.
ஆ
சாரா, சென்னையில் பார்ப்போம்.
திருவிண்ணகரம் கண்ட எங்கள் ஒப்பிலாப்பா, திருமகளை நெஞ்சினில் கொண்ட உப்பிலியப்பா. திருவிண்ணகரம் கண்ட எங்கள் ஒப்பிலாப்பா, திருமகளை நெஞ்சினில் கொண்ட உப்பிலியப்பா.
என்ன அமுதன்,
சொல்லுங்க மாமா.
பெருமாள்லாம் நல்லா சேவிச்சுட்டேடா?
ம், ரொம்ப நல்லா இருந்தது.
நான் அவளை கேட்க மாட்டேன், அவள் நிறைய தடவை இங்கே வந்திருக்கா, அதனால தான் உங்களை கேட்குறேன்.
ஆமாம்.
அது என்னமோ தெரியல, இந்த உப்பிலியப்பன் சன்னிதானத்தில் என்ன அறியாமல் ஒரு பயம் கலந்த பக்தி வந்தது.
அப்புறம் பட்டாச்சாரியார் பெருமாள் புராணத்தை சொன்னதும், அந்த ஆழ்வார்கள் மங்கள சாசனம் பண்ணி வச்சதும், நானும் ஒரு ஆழ்வாரா மாறி இங்கேயும் இந்த உப்பிலியப்பன் சன்னிதானத்திலே சேவை செய்யணும்னு ஆசை வந்துடுது மாமா.
இவ்வளவுலாம் சொல்கிறார், ஆனால் சென்னைக்கு போகணுன்னு மட்டும் துடிக்கிறார். 2 நாள் தங்கி போகக்கூடாதா?
ஐயோ மாமா,
சரி சரி, புரியுது புரியுது. செய்யும் தொழிலே தெய்வம்னு பெரியவா சொல்லியிருக்கா. சென்னைக்கு போய் வேலையை பார்க்கணும்னு துடிக்கிறார் பாத்தியா, அதுதான் உண்மையான பக்தி. நான் அதைத்தான் பாராட்டுறேன். வாங்கோ போகலாம், நேரம் ஆயிட்டு இருக்கு, வாங்கோ.
போலாம்.
சென்னைக்கு போகிறதுக்கெல்லாம் முந்தி எப்போவாவது தான் ஒரு பஸ்ஸு வரும். இப்போ நிறைய பஸ்ஸு விட ஆரம்பிச்சிட்டா. பஸ்ஸு இந்த ரூட்டில் வந்து இப்படி தான் போகும். ஆமாம், இந்தா வந்துடுதே.
வர மாமா, வர மோகனா, கோதா, நான் போயிட்டு வரேன்.
ஆ,
அண்ணா போயிட்டு ஃபோன் பண்ணு.
ம் சரி சரி சரி
ஆ.
பார்த்து போயிட்டு வாங்க.
மாமா.
ஹாய் கோதை.
ஹாய் ராமன். நினைச்சேன்.
என்ன சிஸ்டர் நினைச்சேன்?
இல்ல, எங்க அண்ணாவை இப்பதான் பஸ் ஏத்தி விட்டோம்.
அப்படியா?
அவர் புறப்பட்ட உடனே ஊருக்கு போயிட்டாருன்னு கொஞ்சம் ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ நீங்க வந்துட்டேன், அதான் இன்னொரு அண்ணாவை பார்த்த மாதிரி இருக்குன்னு நினைச்சேன்.
Thanks sister. நமஸ்காரம் மாமா. என்ன ஞாபகம் இருக்கா?
அன்னைக்கு நீங்கள் கோயிலில் சித்தப்பாவை தொலைச்சிட்டு
சித்தப்பாவை மட்டுமா?
நான் ஏதாவது தப்பாக சொல்லிட்டேனா?
ஆ சேச்சா, கரெக்ட். நீங்க போய் தப்பா சொல்லுவேலா?
நீங்கள் கரெக்டுன்னு சொல்லிட்டே தவிர நான் ஏதோ தப்பாக சொல்லிட்ட மாதிரியே நீங்கள் என்னை பார்க்குற மாதிரி தெரியுது.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை மாமா.
எப்படியோ மறுபடியும் உங்களை இங்கே பார்க்குறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் உப்பிலியப்பன் கோயிலுக்கு ஏற்கனவே ஒரு தடவை வந்திருக்கேள், இப்பவும் வந்திருக்கேள். இந்த மாதிரி நீங்கள் உப்பிலியப்பன் கோயிலுக்கு அடிக்கடி வரணும்.
கவலைப்படாதீங்க மாமா, இனிமே அவர் உங்க ஆத்துக்கும் அடிக்கடி வருவார்.
எப்படி சொல்கிற?
இல்ல, அவர் உப்ளியப்பனோட தீவிர பக்தர் ஆயிட்டாரா, அதான் உப்ளியப்பனை சேவிக்க வர்றவா உங்க ஆத்துக்கு வராம போவாளா, அதான் சொன்னேன்.
ஓஹோ, ஆ அப்படி சொல்கிறியா? சரி சரி, இந்த மாதிரி கோயிலுக்கு வந்து பகவானை சேவிச்சேன்னா பக்தி வளரும், அன்பு வளரும், தீமைகள்லாம் குறைஞ்சுட்டே வரும். அதைத்தான் சொல்கிறேன். சரி, ஏன் இங்கேயே என்ன பேசிட்டு இருக்கணும், வாங்க சாப்பிட்டு போகலாம்.
ஆமா, மாமி நன்னா வத்த குழம்பு பண்ணிருக்கா, வாங்க போலாம்.
வத்த குழம்பா? என் சித்தப்பாவுக்கு வத்த குழம்பு பிடிக்கும்னு என் பாட்டி தினமும் அதே செஞ்சுட்டு இருக்கா. சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கு செத்து போயிடுது.
சரி வேண்டாம், வத்த குழம்பு வேண்டாம். உங்களுக்கு என்ன பிடிக்குமோ சொல்லுங்க, அதை பண்ணி தரோம், வாங்கோ.
சரி, நான் பெருமாளை சேவிச்சுட்டு வந்துடுறேனே. ஆத்து அட்ரஸ்?
நீங்கள் அந்த
இங்க தேசிகாச்சாரி மாமா ஆம் எதுன்னு கேளுங்க, குழந்தை கூட சொல்லும்.
<laughs> சரி.
அப்படியா? சரி, நான் வந்துடுறேன்.
ஆத்துக்கு வாங்கோ, நிறைய சர்ப்ரைஸ் காத்துன்னு இருக்கு.
சர்ப்ரைஸா?
இல்ல, ஆத்துக்கு வந்தா நல்லா ருசியான சமையல் காத்துட்டு இருக்குன்னு சொன்னேன்.
ஓ
ஆ,
சரி, நான் கோயில் போயிட்டு வந்துடுறேன்.
போயிட்டு சீக்கிரம் வந்துருங்கோ.
நிச்சயமா.
எப்படி கோதை, நல்லவா எல்லாரையும் நண்பர்களாக்கிக்கிறியே. இந்த பையனை பாரு, ரொம்ப நல்ல பையனாக இருக்கான், ரொம்ப நாள் பழகின மாதிரி பேசுகிறானே.
ம்.
போமா, ஆற்றுல போய் என்ன சமையல்னு பார்ப்போம்.
ஆ.
தோ வந்துட்டாளே.
தரிசனம்லாம் எப்படி இருந்தது?
நல்லா இருந்தது.
ம், என்னம்மா சமையல்லாம் ஆயிடுத்தா?
ஆயிடுத்து என்ன? சுட போறது பாத்துனா?
ஆ, இது என்னது? சாதம், ஆ, வத்த குழம்பு, வாழைக்காய். ம், இவ்வளோதான் செஞ்சிருக்கியா?
நீங்க தானடா சிம்பிளா பண்ண சொன்னே.
சொன்னேன்,
என்ன கோத மாமா சமையலறையில போய் பார்த்துட்டு இருக்கார்?
என்ன மாமா, அடுப்படியில போயிட்டு மாமி என்னெல்லாம் சமைச்சிருக்கா, நன்னா இருக்கான்னு டேஸ்ட் பார்த்துட்டு வந்துட்டேலா?
டேஸ்ட் பார்க்கவே வேண்டாம், எனக்கு தெரியும் விஜயா நன்னா சமைப்பான்னு.
வேற ஏதாவது பண்ணணுமாண்ணா?
இல்லை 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 இல்லை, அந்த பையன் சொன்னான், அவாத்தில் பாட்டி சித்தப்பா இவாளுக்கெல்லாம் எப்பவும் வத்த குணம் தான் பண்ணுவான்னு சொன்னான்.
எந்த பையன், எந்த பாட்டி, எந்த சித்தப்பா? வத்த குழம்புன்னு சொல்றேன், நீங்க சொல்றது ஒண்ணுமே புரியலண்ணா.
இப்போ வந்துடுவார் ஆற்றுக்கு, வந்த உடனே நீயே புரிஞ்சுப்ப.
சாரா, அது வேற யாரும் இல்ல, நம்ம ஆஃபீஸ்க்கு அடிக்கடி வருவாரே மிஸ்டர் ராமன். அவரை நாங்க கோயில் பக்கத்துல பார்த்தோம். அப்பா கூட அவரை பார்த்தார். அவருக்கு அவரை ரொம்ப பிடிச்சி போயிடுத்து. ஆத்துக்கு வர சொல்லி கூப்பிட்டுருக்கார். நான் கூட மாமி வத்த குழம்பு பண்ணியிருக்கா, ரொம்ப நன்னா இருக்கும், ஆத்துக்கு சாப்பிட வாங்கன்னேன். அதுக்கு அவர் உடனே வத்த குழம்பா அப்படின்னார். அது அவருக்கு பிடிக்கல போல் இருக்கு. அதான் அப்பா நீ ஆத்துக்கு வா, என் ஆத்துக்காரி உனக்கு வாய்க்கு ருசியா உனக்கு பிடிச்ச மாதிரி சட்டுன்னு சமையல் பண்ணி போட்டுடுவான்னு சொன்னான்.
சரி சரி, இப்படி பேசிகிட்டே இருந்தானே வந்துடுவார் ராமன். உள்ளே போய் வேறு ஏதாவது சமையலுக்கு ரெடி பண்ணு.
என்னண்ணா இது? என்னமோ நம்ம ஆத்துக்கு மாப்பிள்ள வரா மாதிரி அதை பண்ணி இதை பண்ணு சொல்றேன்.
நான் 2 நிமிஷத்துல நல்ல காய்கறியா வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரி, நான் போய் அடுப்பு மூட்டுறேன்.
நான் போய் பாத்திரம் எல்லாம் தேய்ச்சி வச்சிடுறேன்.
என்னண்ணா?
நீங்க ரெண்டு பேரும் உட்காந்துருங்கோ, ராமன் வந்தாருன்னா பேச்சு கொடுத்துட்டுருங்கோ, நாங்க எல்லாத்தையும் பாத்துக்கிறோம், சரியா?
ஆ,
போலாமா? ம். நல்ல வேளை ராமன் இன்னும் வரல.
ஆ வாங்க வாங்க வாங்க. சமையல்லாம் ஆயிடுதா?
ஆ ஜமாயிச்சிட்டோம். கேளுங்க, இந்த கத்திரிக்காய் சாம்பார், மைசூர் ரசம், அவியல், இந்த இஞ்சி பச்சை மிளகாலாம் நிறைய போட்டு உருளைக்கிழங்கு பொடி மாஸ்.
கோத, பால் பாயசத்தை மறந்துட்டியே.
ஆ நிறைய முந்திரி பருப்பு திராட்சை எல்லாம் போட்டு சாரா தான் பால் பாயசம் பண்ணியிருக்கா.
பால் பாயசம் வரியா?
ம்.
அடாடாடாடா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்கும்போது இப்போவே எனக்கு பசி எடுக்கிறது. ஆ ஜமாச்சிட்டே. ஆ வாங்க ராமன், உட்காருங்க.
மாமா
நீ கேட்டிய ராமன் யாருன்னு பார்த்துக்கோ.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
ராமன், இன்னைக்கு உங்கள் புண்ணியத்தில் எனக்கு நல்ல ருசியான சாப்பாடு கிடைச்சிருக்கு. ஆ தரிசனம்லாம் நல்லபடி ஆயிடுதா?
ஆ உப்புளி எப்படின்னா நல்லா சேவிச்சேன். ஆனா தாயார் தான் தனியாக தரிசிக்க முடியாமல் போயிடுது.
இந்த கோயிலில் தாயாருக்குன்னு தனியாக சன்னதி கிடையாது.
ஆ கவலைப்படாதீங்க ராமன், நீங்க தனியா தாயாரை சேவிக்கிற மாதிரி நான் உங்களுக்கு ஒரு சன்னதி கட்டித்தரேன். சரி வாங்க, எல்லாரும் சாப்பிடலாம்.
ஆ வாங்கோ
வாங்க
ம் வாங்க.
சாப்பிடலாம் வாங்கோ.
வாங்க அண்ணா.
நீங்களாம் பரிமாறுங்கோ.
வாங்கோ.
ம் போலாம்.
ஐயா,
யாரோ வந்திருக்க, நான் பார்த்துட்டு வரேன்.
இருங்க இருங்கோ, நான் போய் பார்க்கறேன், நீங்க உட்காருங்கோ.
ஆ
வணக்கம்மா. அம்மா,
ஆ
ஐயா இல்லைங்களா?
இருக்கார். நீங்க உள்ள வந்து உட்காருங்கோ, நான் அவர்கிட்ட சொல்றேன்.
ம்,
வாங்கோ. ஏன்னா உங்களை பார்க்கறதுக்கு மருதூர் மிராசு தியாகராஜன் வந்திருக்காருண்ணா.
ஆ, மருதூர் மிராசு தியாகராஜனா? ஆ, வந்திருக்கிறவர் பெரிய மனுஷன், ரொம்ப நல்லவர். அவரை வாசலில் உட்கார வச்சுட்டியே, உள்ளே கூட்டிட்டு வா. ஆ, கூப்பிடு.
சரிண்ணா, வாங்கோ. அவர் உங்களை வர சொன்னார்.
ஆ, வாங்க தியாகராஜன், வாங்கோ.
வணக்கம் ஐயா.
எப்படி இருக்கேள்?
வணக்கம் ஐயா.
வாங்கோ, உட்காருங்க.
நல்லா இருக்கேன்.
ஆ, பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு. அம்மா நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்கேங்க ஐயா.
ம். விஜயா, அவர் சாப்பிட்றதுக்கு காப்பி ஏதாவது உண்டாயேன்?
ஆ சரிண்ணா.
ஐயா அதெல்லாம் ஒன்றும் வேணாம் ஐயா. இப்போ தான் வரும்போது தோப்பில் இளநீ சாப்பிட்டு வரோம்.
ஓஹோ, ரொம்ப உத்தமமான குடும்பம் உங்கள் குடும்பம். எவ்வளவு நல்லவர் நீங்கள். அதிர்ந்து கூட ஒரு வார்த்தை பேச மாட்டீங்க. உங்களுக்கு போய் இப்படி. எல்லாம் கேள்விப்பட்டேன். பெருமாள் என்ன நினைக்கிறார், என்ன செய்கிறார்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஒரு விஷயம் மட்டும் என்னால் புரிஞ்சுக்க முடியல. நீங்கள் ரொம்ப நிதானமானவர். நீங்கள் எப்படி அப்படி ஒரு காரியத்தை?
எல்லாம் விதியோட விளையாட்டு. அது ஆட்டி வைக்கிறப்படி தானே எல்லாமே நடக்கும்.
வாஸ்தவமான பேச்சு.
ஐயா, உங்களை பார்க்கறதுக்காக நான் உங்கள் வீட்டுக்கு 2-3 தடவை வந்திருக்கேன். ஆனால் இன்றைக்கி தான் நான் உங்களை பார்க்கறதுக்கான பாக்கியம் எனக்கு கிடச்சிருக்கு. அப்புறம் ராஜபாண்டியனனை அடிக்கடி பார்ப்பேன். அவரை பார்க்கும்போதெல்லாம் நான் உங்களை விசாரிப்பேன் ஐயா. உங்களுக்கு 2 பொண்ணுங்கன்னு சொன்னார். 2 பொண்ணுங்களும் நல்லா இருக்காங்களா ஐயா?
நல்லா இருக்காங்க. அதில் ரெண்டாவது பொண்ணு சாரா இங்கே தான் இருக்கா. சாரா, ரெண்டு குழந்தைகளும் சென்னையில் வேலை பார்த்துட்டு இருக்கா.
இது வந்துட்டேன்பா.
அங்கே என் அக்கா துணையாக இருந்துன்னு இருக்கா அவளுக்கு. சாரா, இவர் மருதூர் மிராஸ்தார். இவ கம்ப்யூட்டரில் வேலை பார்த்துட்டு இருக்கா.
நமஸ்காரம்.
நல்லா இருமா ஐயா. உங்கள் பெரிய பொண்ணு
ஆ, அவள் பேர் லக்ஷ்மி. அவளும் மெட்ராஸ்லாம் இருக்கா. ஒரு ஸ்கூலில் குழந்தைகளுக்கு பாட்டு சொல்லி கொடுத்துட்டு இருக்கா. அவளுக்கு லீவு கிடச்சிருந்தா அவளும் வந்திருப்பா.
ஐயா, நான் இப்போ இங்கே வந்ததே உங்கள்கிட்ட ஒரு விஷயமா பேசதான்.